புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார் செந்தில் பாலாஜி. பிரமாண்ட வரவேற்பு, கண்கலங்கிய தொண்டர்கள். அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சுமார் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்து வந்த செந்தில் பாலாஜிக்கு இன்று நிபந்தனை ஜாமீன் உச்சநீதிமன்றம் வழங்கியதை அடுத்து அவர் புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார். அந்த வகையில் சுமார் நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வந்துள்ளார். இதனால் புழல் சிறைக்கு வெளியே திமுக தொண்டர்கள், செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் பலரும் பட்டாசு வெடித்து கொண்டாடி வருகின்றனர். மேலும் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் அமலாக்கத்துறையால் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் அவர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். செந்தில் பாலாஜி மீது முன்னூறு பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பின்னர் தான் செந்தில் பாலாஜி தரப்பில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் ஓராண்டு காலமாக அவருக்கு ஜாமீன் வழங்காமல் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டது. பல கட்ட விசாரணைக்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு இன்று நிபந்தனை ஜாமீன் கிடைத்துள்ளது. மேலும் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் இருவர் ஜாமீன் உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்றும் வாரத்தில் இரண்டு தினங்கள் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என்றும் சாட்சிகளை கலைக்கக்கூடாது என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்து அவர் வெளியே வருவதில் சில தாமதம் ஏற்பட்டது. ஜாமீன் உத்தரவாதத்தில் சில தாமதம் ஏற்பட்டது. எனவே கடைசியாக செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் உத்தரவாதம் அவருடைய உறவினர்கள் தியாகராஜன், சிவபிரகாசம் ஆகியோர் தலா இருபத்தைந்து லட்சம் அளித்தனர். ஆனால் அவர்களின் வயது தொடர்பாக ஆவணங்களில் முரண்பாடு ஏற்பட்டதால் உத்தரவாதங்கள் நீதிமன்றம் ஏற்க மறுத்தது. இதனையடுத்துதான் செந்தில் பாலாஜி தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஜாமீன் உத்தரவாதங்களை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் அவரை விடுவிக்கவும் உத்தரவிட்டது. அதற்கு பிறகுதான் அவர் புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார். மேலும் செந்தில் பாலாஜி புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தபோது அவருக்கு திமுக கட்சி தொண்டர்கள், செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் பலரும் மலர் தூவியும் பட்டாசு வெடித்து உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தொண்டர்கள் பெருமளவில் திரண்டதால் மாதவரம் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. அது மட்டுமில்லாமல் சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். வழக்கில் இருந்து மீண்டு வருவேன். தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வாழ்நாள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மீது காழ்ப்புணர்ச்சியால் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இதிலிருந்து மீண்டு வருவேன். வழக்கை நீதிமன்றத்தில் சட்டப்படி எதிர்கொண்டு குற்றமற்றவன் என நிரூபிப்பேன் என்று செந்தில் பாலாஜி கூறினார். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்று மோடியை சந்திக்க உள்ளதால் அவர் புழல் சிறைக்கு சென்று செந்தில் பாலாஜியை வரவேற்க ஸ்டாலின் வரவில்லை. இதனால் நாளை டெல்லி சென்று சென்னை திரும்பிய பிறகு ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியை நேரில் சந்தித்து அவருக்கு ஆறுதல் கூறுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக திமுக அமைச்சரவை மாற்றம் எப்போது என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களையும் ஸ்டாலின் வெளியிடுவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நாளை ஒரு நாள் செந்தில் பாலாஜி அவருடைய குடும்பத்தினரிடம் நேரத்தை செலவழிக்குமாறு தொலைபேசி மூலமாக ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜியிடம் பேசியதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.